தரம் 6க்கு உத்தேசிக்கப்பட்ட புதிய கல்வி மொழிகளை உடனடியாக அமல்படுத்துமாறு பெற்றோர் கோரிக்கை விடுக்கின்றனர். புதிய கல்வி மறுசீரமைப்பை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமான விடயம் என பெற்றோர் வலியுறுத்துகின்றனர். ஆறாம் தர மொழிகளை அமுல்படுத்துமாறு 2026ஆம் ஆண்டில் ஆறாம் தரத்தில் கல்வி கற்கும் பிள்ளைகளின் பெற்றோர் ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக அனுமதி வழி எதிர்ப்பில் ஈடுபட்டனர். புதிய மொழியுள் அவசியம் என அவர்கள் மகஜர் ஒன்றிலும் கையொப்பமிட்டனர். இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பெற்றோர்கள் சிலர் கல்வி அமைச்சுக்கு சென்றனர். மெதிரிக்கிரிய நகரிலும் கல்வி மறுசீரமைப்பை அமுல்படுத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இவ்வருடம் மெதிரிக்கிரிய தேசிய பாடசாலையில் ஆறாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களின் பெற்றோர் இவ்வார்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
අනුර සර් හය ශ්‍රේණියේ එපා එපා.
இலங்கை ஆசிரியர் சங்கமும் இன்று ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து பெற்றோரின் குறித்த கோரிக்கை நியாயமானது என தெரிவித்தது.
යම් කිසි විදිහක පසුගාමී අධ්‍යාපනයක්. ඒක නැත්තම් ඒක පරණ අධ්‍යාපනයක්.
இது பழைய கல்வி முறைமை. இது புதிதாக மாற்றமடைய வேண்டும். அந்த நிலைப்பாட்டிலேயே நாங்களும் இருக்கின்றோம். புதிய கல்வி முறைமை வர வேண்டும் என்று நாங்கள் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். சிறந்த புதிய மறுசீரமைப்புக்காகவே நாம் போராடுகின்றோம். CWW Kannangara கொண்டு வந்த சமத்துவ கல்வி ஒரு பாடசாலையை விட இன்னொரு பாடசாலை உயர்வாக இருக்கக்கூடாது என்பதாகும். அப்படியான எண்ணக்கருக்களை செயல்முறை ரீதியில் இந்த அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும்.
ප්‍රායෝගික භාවිතාව යොදවන්න ඕනේ මේ.